Thaiveedu, May 2025. கௌஷியின் குருவிக்கூடு ஓர் அறிமுகம். எழுதியவர் அன்னலட்சுமி இராஜதுரை. வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. குருவிக்கூடு எனப்படும் இந்நாவல் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூரை பிறப்பிடமாக கொண்டவரும் ஜெர்மனியில் வாழ்ந்து கொண்டிருப்பவருமான கௌஷி என்றழைக்கப்படும் திருமதி சந்திரகௌரி சிவபாலன் அவர்களது படைப்பாகும். இவர் ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், ஊடகவியலாளர் என்பதற்கும் மேலாக தமிழ் வானவை எனும் அமைப்பினை நிறுவி கடந்த 5 வருடங்களாக மெய்நிகர் ஜூம் வழியாக கலை இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதன் மூலம் தமிழ் பேசும் உலகெல்லாம் அறியப்பட்ட இலக்கியவாதி என்பதும் விசேடமாக குறிப்பிடத்தக்கது. குருவிக்கூடு எமது தற்கால வாழ்வின் வரலாற்று பெட்டகம் என எடுத்த எடுப்பில் கூறிவிட முடியும். இதனை நூலாசிரியர் என்மன ஓசை எனும் தலைப்பில் தந்துள்ள ஆசிரியர் உரையில் தான் அனுபவித்த வரலாற்று உண்மைகளை அதிலும் தன் கூடவே பயணித்தவற்றை பதிவு செய்திருப்பதாகவும் கூடவே கற்பனையையும் கலந்திருப்பதாகவும் குறிப்பிட்டதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். ஆசிரியரின் வாழ்க்கை ஓட்டத்தின் பயனாக பிறந்த அனுபவங்கள், அவதானிப்புகள், தேடல்கள், குறிக்கோள்கள், ரசனை போக்குகள் ஆகியவற்றின் மறுமலர்ச்சியாகவும் அதேவேளை புதிய பாத்திரங்களோடு தனித்துவ நடைபோடுகிறது என்றே கூறலாம். ஸ்னேகா என்ற பெயரில் வலம் வரும் கதாநாயகி இந்நூலாசிரியரே ஆகும். அவ்விதமே அவரது குடும்பத்தினர், கணவர், நண்பர்கள் என பலரும் புனை பெயர்களிலேயே வலம் வருகின்றனர். ஸ்னேகா மட்டக்களப்பு ஏறாவூரை பிறப்பிடமாக கொண்டவர். தகப்பனார் பரமசிவம் ஊரில் செல்வாக்குள்ள மனிதர், அரசியல் செல்வாக்கும் உள்ளவர், மனிதாபிமானமும் கண்ணியமும் நிறைந்தவர். ஒரு சமூக சேவையாளராக கருமங்களாற்றும் அதேவேளை தக்க சமயத்தில் இடர்பட்டோருக்கு இன மத வேற்றுமை பார்க்காமல் உதவும் ஒருவர். தாயார் பார்வதி இயல்பாகவே ஓர் அன்னைக்குரிய பண்புகளை கொண்டவளாக, அன்பும் பண்பும் நிறைந்தவளாக, கணவரின் கைக்காரியங்களுக்கு உதவுபவளாக, மூத்த 3 ஆண் பிள்ளைகள் மற்றும் ஸ்னேகா ஆகிய தனது பிள்ளைகளை வளர்த்து படிப்பித்து நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவளாக காணப்படுகின்றார். அவ்விதமே ஸ்னேகாவின் பாட்டி, அதாவது பார்வதியின் தாயார், கணவனை இளம் வயதில் இழந்த கைம்பெண்ணான போதும் துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் செயற்பட்டு தனது பிள்ளைகளை நன்முறையில் வளர்த்தெடுத்ததோடு சுதேச கைவைத்தியங்களை உரிய முறையில் செய்ததன் மூலம் பெயரெடுத்த ஒருத்தியாக விளங்கியவள். அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு செல்வ மகளாக விளங்கிய ஸ்னேகா இயல்பிலேயே கல்வியில் நாட்டமும் கலைகளில் ஆர்வமும் எதனையும் உற்று நோக்கி அறிந்து கொள்வதில் பெருவிருப்பும் அதேவேளை தன்னம்பிக்கையும் துணிவும் கொண்டவள். தகப்பனார் உள்ளூர் மக்களின் ஆதரவுடன் உருவாக்கிய தமிழ் பாடசாலையில் கல்வி கற்ற பின் மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் கல்லூரியில் இடைநிலை கல்வியை பெற்ற ஸ்னேகா பல்கலைக்கழகத்திற்கு தேர்வாகி முதலில் தும்பரை பல்கலைக்கழகத்திலும் பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்திலும் பயின்று தமிழ் சிறப்பு கலைப்பட்டதாரியானவள்.
1983 ஏற்பட்ட இனக்கலவரங்கள், தொடர்ந்த இனப்போர் மற்றும் உள்ளூர் இஸ்லாமிய தமிழ் கலவரங்கள் என்ற கொந்தளிப்பான நிலைமை காரணமாக ஸ்னேகாவின் குடும்பம் வீடு வாசலை இழந்து ஊரை விட்டு ஓடி நீர்கொழும்பில் வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பல்வேறு விதமான கஷ்டங்களையும் குடும்பம் அனுபவித்தது. இத்தகையதோர் சூழலில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் படித்து பட்டதாரியான ஸ்னேகா நாட்டில் இருவேறு பாடசாலைகளில் ஆசிரியராக பணிபுரிந்த பின் நீர்கொழும்பு விஜயரத்தினம் மகாவித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமை புரிந்தாள். அதேவேளை சில உயர் படிப்புகளை கற்று ஆசிரிய ஆலோசகராக பதவி உயர்வும் பெற்றாள். இந்நிலையில் ஸ்னேகாவுக்கும் யாழ்ப்பாணத்து இளைஞனான அரவிந்தனுக்கும் திருமணம் நடைபெற்றது. அரவிந்தன் ஜெர்மனியில் வாழ்ந்திருந்ததினால் ஸ்னேகாவும் அங்கு சென்று வாழும் நிலை ஏற்பட்டது. ஸ்னேகா அங்கு சென்றுவிட்ட நிலையில் இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தம் பெற்ற தாயையும் அன்பு பாட்டியையும் சகோதரனையும் காவு கொண்டது. அந்நிலையில் முன்பின் அறியாத புதிய நாட்டில் கணவனுடன் சேர்ந்து வாழ முற்பட்ட ஸ்னேகா அங்கு பல்வேறு சவால்களை எதிர்கொண்டாள். போராட்டமே வாழ்வான நிலையில் அங்கு வாழ்ந்து வந்த நண்பிகள் மற்றும் நண்பர்கள் அவளுக்கு கை கொடுத்தனர். இச்சூழலில் குடும்பம், குழந்தை, வேலை என வாழ முற்பட்டதை நுணுக்கமாகவும் யதார்த்தமாகவும் கலையழகோடும் விபரிப்பதே குருவிக்கூடு நாவலாகும். ஆம், குருவிக்கூடு குருவியினால் ஒரே நாளில் கட்டி முடிக்கப்படும் ஒன்றல்லவே. மட்டக்களப்பு பிரதேசத்தின் மரபான வாழ்வியல் கோலங்களையும் மற்றும் எந்த தடைகளுக்கும் அஞ்சாமல் நேர்மையாக வாழ முற்படும் ஒரு கைம்பெண்ணின் தனித்துவ உழைப்பினையும் ஸ்னேகா தன் தாய்வழி பாட்டி வைரவள்ளி மூலம் காட்டும் விதமும் ரசிக்கத்தக்கது. நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் உட்காலத்தில் அந்தந்த பிரதேச மக்களுக்கு வசதியாக கிடைக்கும் உள்ளூர் மருத்துவ பொருட்கள் மற்றும் மூலிகைகளை வைத்து மருத்துவ சிகிச்சைகள் நடந்தேறின. அவ்விதமே ஏறாவூரின் உள்ளூர் மருத்துவ முறைகளை இவ்வயோதிப மாதின் மூலம் நாவலில் இவர் விவரமாக தருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வருமானத்தை பெறும் பொருட்டு மண்ணை பிசைந்து பாத்திரங்களை வனைத்து நெருப்பில் சுட்டு நறுக்காக வியாபாரம் செய்து பேரெடுத்த வைரவள்ளி மூதாட்டி இடையிடையே எலும்பு முறிவு வைத்தியம், பிள்ளைப்பேறு வைத்தியம் மற்றும் கை வைத்தியம் ஆகியவற்றை உள்ளூர் பச்சிலைகளை கொண்டும் மற்றும் நோய் தீர்க்கும் பொருட்களை கொண்டும் செய்து வெற்றி காணும் பாங்கும் விபரிக்கப்படும் விதமும் சிறப்பு. அத்துடன் அம்மாது உடல் நோவும் உள்ளத்து நோவும் தீர மதுவையே நாடி நின்றாள் எனவும் இறக்கும் வரை அம்மாது நோய் என்று படுத்ததில்லை எனவும் விபரிப்பதும் நம் முன்னோரின் சுதந்திர வாழ்வின் ஓர் அம்சமாகும். மட்டக்களப்பின் வாழ்வியலை விபரிக்க வந்த ஸ்னேகா மட்டக்களப்பில் உள்ள சிறப்பான உணவு முறைகளையும் எடுத்து விளக்குகிறார்.
விருந்தினரை கவரும் வகையில் மட்டக்களப்பு மக்கள் உணவு பரிமாறும் முறையினையும் நாவலாசிரியர் சித்தரித்து செல்கிறார். கெட்டி தயிரிலும் கடல் மீன் குழம்பிலும் இறால் மீன் சொதியிலும் பிடுங்கி வரும் திராய்க்கீரை சுண்டலிலும் விருந்தினர் தம்மை மறப்பதையும் கதை வழியே கூறி செல்கிறார். வரவேற்பு இலக்கணங்களை இம்மக்கள் இயல்பாக பெற்றதினாலேயே மட்டக்களப்புக்குள் புகுந்த ஆண்கள் அம்மண்ணோடு ஒட்டிவிடுகின்றனர் எனும் உண்மையையும் இந்நாவல் வெளிப்படுத்தி நிற்கின்றது. மட்டக்களப்பு மாந்திரீகம் உள்ள பூமிதான். அந்த மாந்திரீகம் பாயோடு ஒட்ட வைப்பதில்லை, அது நோயகற்றும் மந்திரம் எனவும் கூறி இது குறித்து நிலவும் ஒரு பொதுவான அபிப்பிராயத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறார். சொந்த ஊரை விட்டு நீர்கொழும்புக்கு குடும்பத்துடன் ஓடியமை, உள்ளூர் கலவரத்தில் ஸ்னேகா குடும்பத்தின் வீடு தரைமட்டமாக ஆக்கப்பட்டமை, தலையாட்டிகள் என கூறப்பட்ட முகம் மூடப்பட்ட கைதான இளைஞர்களை வைத்து இராணுவம் நிரபராதி இளைஞர்களையும் கைது செய்து கொன்றமை அல்லது காணாமல் ஆக்கியமை போன்ற அட்டூழியங்களும் நாவலில் பேசப்படுகின்றன. இந்நிலையில் அவளது தாய் பார்வதியின் முன்னாலேயே அவளது மகன் இராணுவத்தினரால் பிடித்து கொண்டு போகப்பட குறுகிய காலத்தில் தாயார் நிலை குலைந்து போனதும் நோயுற்று இறக்கிறார். இதனையடுத்து பாட்டியும் காலன் வசப்படுகிறார். தாயின் மீது பெரும் பாசம் கொண்டிருந்த ஸ்னேகாவின் உள்ளத்தில் ஏற்பட்ட வெறுமையையும் போர்க்காலத்தில் நிகழ்ந்தேறிய கொடூரங்களையும் மக்கள் பட்ட பெரும் கஷ்டங்களையும் நாவல் கதைப்போக்கில் விபரித்து செல்கின்றது. மேலும் தும்பரை பேராதனை பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்க சென்ற மாணவியான ஸ்னேகா அங்கு பகடிவதை என்ற பெயரில் நடந்தேறும் புதிய மாணவர்களை பழைய மாணவர்கள் வதைக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை தனக்கு ஏற்பட்ட அனுபவத்துடன் சேர்த்து நாவலில் விபரிப்பதும் நம் கவனத்தை ஈர்க்கிறது. வருடாந்தம் நடந்தேறும் கொண்டாட்டத்தில் பழைய மாணவர்கள் பலரும் பண்பற்ற முறையில் திமிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் தரக்குறைவாக பேசி நடந்து களிப்புற புதிய மாணவர்கள் பெரிதும் அச்சத்திலும் வேதனையிலும் சங்கடப்படும் இந்நிலைமை இன்றை வரை இலங்கையில் தொடர்வது ஆச்சரியம்தான். இவ்வாறானதொரு பகடிவதை காரணமாக சில காலத்திற்கு முன் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்ட சந்தர்ப்பத்தினையும் ஸ்னேகா மூலம் நூலாசிரியை நினைவில் கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து இவற்றினை கண்காணிக்க பாதுகாப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டும் பகடிவதை தொடர்வதையும் தெரிவிக்கிறார். புதிய மாணவியான ஸ்னேகாவையும் தூஷண வார்த்தைகள் சிலவற்றை பேசுமாறு ஒரு பழைய மாணவன் வற்புறுத்த அது நடக்காமல் போக மீண்டும் ஒரு முறை தற்செயலாக அவள் பஸ்ஸில் பயணம் செய்யும் போது அதில் பயணம் செய்த அம்மாணவன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவ்விதம் பேசுமாறு வற்புறுத்தியதாகவும், தற்செயலாக தெரிந்த ஒருவர் பஸ்ஸில் இருக்க அவரை ஸ்னேகா அழைக்க அவர் தலையிட்டதால் தான் அந்த வதையிலிருந்து தப்பியதாகவும் குறிப்பிடுவதும் குறிப்பிடத்தக்கது. இல்லாவிட்டால் நிலைமை அந்த நண்பர் தக்க சமயத்தில் தலையிட்டதால் அவ்விடத்திலேயே அம்மாணவன் நண்பராகிவிட்டாராம். அதேவேளை அவர் பல்கலைக்கழகத்தின் நல்ல நண்பர்கள், நண்பிகள், பல்கலைக்கழகத்தின் கம்பீரமான அமைப்பு, அழகிய இயற்கை சூழல், கல்வி நடவடிக்கைகள், மதிப்புக்குரிய ஆசான்கள், அங்கு அவ்வப்போது நடைபெறும் கேளிக்கைகள், கொண்டாட்டங்கள் என பலவற்றையும் வர்ணித்து காட்ட தவறவில்லை. மலைநாட்டின் இயற்கை அழகு வர்ணனைகளும் இதற்குள் அடங்கும். ஸ்னேகாவுடன் சேர்ந்து படித்த மாணவியான சந்தியாவுடன் ஏனைய நண்பர்களான நிக்கிலா, ஜெயா, ராஜா, விக்னேஷ், ஃபாரூக் மற்றும் பேரம்பலத்தார் விபுலானந்த அண்ணா, தியான் போன்ற பாத்திரங்களும் இந்நாவலில் பல்வேறு கட்டங்களிலும் வந்து கதையை நகர்த்துவதையும் நோக்கலாம். இந்நிலையில் சோளிங்கன் எனும் நகரில் ஸ்னேகா அவளது கணவன் அரவிந்தனுடனும் பின்னர் அவர்களது ஒரே மகள் ஸ்ருதியுடனும் குடும்ப வாழ்வின் சோதனைகள், சவால்கள் யாவற்றையும் எதிர்கொண்டமை ஒரு தனித்துவ வரலாறாகும் என்பதனை அழகாக சித்தரித்து காட்டுகிறார் ஆசிரியர். உள்நாட்டின் இனப்போர் உச்சகட்ட நிலையில் இருந்த வேளை, குறிப்பாக வடக்கு கிழக்கு இளைஞர்கள் போராட்ட நெருக்கடிகள் காரணமாகவும் இராணுவத்தின் மோசமான நடவடிக்கைகள் காரணமாகவும் பெரும் அவதியுற ஏராளமான தமிழ் பெற்றோர் தமது பிள்ளைகளை உயிராபத்திலிருந்து காப்பாற்றும் பொருட்டு அவர் தம் எதிர்காலம் கருதியும் பிரயாண ஏஜென்சிகளுக்கு தமது சொத்துக்களை விற்று பணம் திரட்டி அவர்களிடம் கொடுத்து பிள்ளைகளை மேலை நாடுகளுக்கு அனுப்ப மேற்கொண்ட நடவடிக்கைகள், அதன் விளைவாக ஏற்பட்ட துன்ப துயரங்கள், இடையில் நம்மவர் சிலரது ஏமாற்று நடவடிக்கைகள் என தொடர்ந்த போதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மேற்கு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தமை மறக்கக்கூடியதல்ல. இந்த கலேபரங்களையெல்லாம் புலம்பெயர்ந்த நிலையில் கண்டும் கேட்டும் அறிந்தும் தெரிந்தும் கொண்ட இந்நாவலாசிரியை ஸ்னேகா நம்மவரின் புலம்பெயர் அனுபவங்களை ஒரு காலகட்டத்தின் வரலாறாக திரட்டித் தருகிறார். ஒரு தகவல் குவியல் என்று கூறுமளவுக்கு இவர் ஜெர்மனி தேசத்து இயற்கை வளம், சீதோஷ்ணம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், தொழில், கல்வி, கலாசாரம், குடும்ப பாங்கு என பல்வேறு விடயங்களை எடுத்து கூறும் முறை சிறப்பானது. இவ்விடத்தில் ஜெர்மனியரின் ஒரு சில வாழ்வியல் விடயங்களையும் நாவல் விளக்கி நிற்கின்றது. மருத்துவ காப்புறுதிகள், பண்டிகை காலங்களில் ஜெர்மனியர்கள் தத்தமது வீடுகளை அலங்கரித்துக் கொள்ள எடுத்துக்கொள்ளும் அரிய முயற்சிகள், ஜெர்மனியர்கள் தமக்கு பிறக்கும் பிள்ளைகளை பிள்ளை பிறந்த அடுத்த நாளே வெளியில் கொண்டு செல்லுதல், அந்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு 25 வயதாகும் வரை அரசு செலவுக்கு பணம் வழங்குதல், கணவன் மனைவி அந்யோன்யம், உணவு உண்ணும் முறைகள் முதலான விடயங்களையும் நாவல் போகிற போக்கில் குறிப்பிட்டு கூறுகின்றன. மேலும் ஜெர்மன் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்பவர்கள் குறிப்பிட்ட நேரங்களில் சத்தமேதும் போடாமல் அமைதி காக்க வேண்டும் எனவும், அதையும் மீறி சத்தம் போட்டால் காவல்துறைக்கு தகவல் பறக்கும் என்ற தகவலையும் நாவல் தருகிறது. ஜெர்மன் நாட்டு வீதிகளின் சிறப்பையும் சுட்டிக்காட்டி வாகனங்களை ஓட்ட அதிசிறப்பான தேசம் என சிலாகிப்பதையும் இவ்விடத்திலே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இத்தகவல்கள் புதிதாக இந்நாட்டுக்கு சென்று வாழ முற்படும் நம்மவர்களுக்கும் உதவலாம்.
ஜெர்மனியில் வாழும் பொருட்டு ஸ்னேகா எனும் பாத்திரமான இந்நூலாசிரியை கணவருடன் சேர்ந்து உணவுச்சாலை ஒன்றினை அமைத்து அந்நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப தொழிலை நடத்த எதிர்நோக்கிய சவால்களை விவரிக்கும் இந்நாவல் ஸ்னேகா ஜெர்மனிய மொழியை முறையாக கற்றுக்கொண்டதையும் அம்மக்களின் உணவு பழக்க வழக்கங்களை செய்து பழகியமையையும் எடுத்துரைக்கிறது. மெல்ல மெல்ல நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துற்ற போதும் அத்தொழிலை தொடர்ந்தும் செய்ய முடியாத நிலையையும் நாவல் விளக்கி நிற்கிறது. ஸ்னேகா அத்தொழிலை நடத்த முடியாமல் கைவிட்ட நிலையில் ஸ்னேகா ஜெர்மனிய மூத்த பிரஜைகளை கவனிக்கும் தொழிலை கற்று அதனை சம்பந்தப்பட்ட மூத்தோர் விடுதிகளில் அவர்கள் விரும்பும்படியாக மேற்கொண்ட முறைமை, அவர்களது பிள்ளைகளை பாடசாலைக்கு கூட்டி சென்று பின்னர் கூட்டி வருகின்றமை, கணவனின் ஆதரவோடு தன் ஒரே மகள் ஸ்ருதியுடன் குடும்பத்தை நடத்துகிற விதம் என விரியும் நாவல் தற்கால வாழ்வில் தவிர்க்க முடியாத எண்ணும தொழில்நுட்பத்தின், அதாவது டிஜிட்டல் டெக்னாலஜி வளர்ச்சி குறித்தும் கூறி செல்கிறது. அத்துடன் தனது உள்ளார்ந்த ஆக்க இலக்கிய எழுத்து முயற்சிகள், வானொலி நிகழ்ச்சிகளை நடத்தியமை மற்றும் குறிப்பாக தமிழ் வான் அவை எனும் அமைப்பை நிறுவி உலகளாவிய ரீதியில் கலை இலக்கிய அன்பர்களை இணைத்து கொண்ட மெய்நிகர் நிகழ்ச்சிகள் என பம்பரம் போல சுழன்று பணியாற்றும் சகலகலா வல்லியான ஒரு படித்த பெண்ணின் அனுபவங்கள் உண்மையும் புனைவுமாய் புதுமையான கதையாக தொடர்வதையும் நாம் ரசிக்க முடியும். தான் பிறந்த நாட்டினதும், அதாவது எமது நாட்டினதும், வாழ புகுந்த நாடான ஜெர்மனியினதும் அனைத்து வாழ்வியல் அம்சங்களையும் தனது அனுபவத்தின் பாட்பட்டு நின்று அன்பையும் சேவை மனப்பாங்கையும் ஆதாரமாக கொண்டு ஸ்னேகா என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக துணை பாத்திரங்களோடும் ஓர் அருமையான நாவலை புனைந்திருக்கும் கௌஷி தான் ஆழ்ந்து கற்ற கணினி தொழில்நுட்பம் வாயிலாக நிரூபா எனும் கணினி விற்பன்னர் பாத்திரம் மூலமாக ஒரு புதுமையான கற்பனை உலகை தோற்றுவிக்கிறார். ஊரில் சீரோடும் சிறப்போடும் செல்வாக்கோடும் ஒரு காலத்தில் வாழ்ந்திருந்த தனது அன்பு தந்தையாரான பரமசிவத்தை அவரது இறுதி காலத்தில் ஜெர்மனிக்கு அழைத்து வந்து நோய்வாய்ப்பட்டிருந்த அவரை காப்பகம் ஒன்றில் வைத்து முறையாக கவனித்துக் கொண்ட ஸ்னேகாவுக்கு ஒரு புதுமையான ஆசை தோன்றியது. அதாவது தனது பெருமை மிகு தந்தையின் மூளைப்பதிவை நிரூபா என்ற கணினி விற்பன்னரான தனது தோழியின் ஆய்வறிவு செயற்பாட்டின் மூலம் கணினியில் பதிவு செய்து அதனை எழுத்துருவாக்கி ஒரு நூலாக வெளியிட ஆவல் கொள்வதும் அதற்கு தந்தையின் அனுமதியை கோருவதும் அவரும் மகளின் ஆசைக்கு குறுக்கே நிற்காமல் சம்மதிப்பதும் அப்பதிவு மிக மிக அவதானமாக எதுவித தடங்களுமின்றி நிறைவேறுவதும் பின் வேண்டிய இடங்கள் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஸ்னேகாவினால் அது வாசிக்கப்பட்டு நூலுருவாக்கப்படுவதுமான கற்பனை புதுமையானது.
அத்துடன் இவ்விடயம் விறுவிறுப்பாக அமைவதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகையதொரு புதிய கண்டுபிடிப்புக்கு தனது முழுமையான ஆதரவை தந்து செயற்பட வைத்த முதல் மனிதர் பரமசிவம் எனவும், இத்தகையதொரு மகத்தான கண்டுபிடிப்பை மேற்கொண்டு வெற்றி பெற்ற முதல் கணினி விஞ்ஞானி என்ற பெயர் நிரூபாவுக்கும் கிடைக்கும் என ஸ்னேகா பாராட்டிக் கொள்வதும், அதன் பின் நிரூபா சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் விசாரணைக்குட்படுத்தப்படுவதும், இறுதியில் நல்ல முடிவுக்கு உள்ளாக்கப்படுவதும், கற்பனை நீண்டு செல்வதும் சுவாரஸ்யம்தான். யார் கண்டார், எதிர்காலத்தில் இந்த உத்தி ஆர்வமாக பின்பற்றப்படலாம் அல்லவா? இலக்கிய ஆர்வமும் நிரம்ப கொண்ட தமிழ் சிறப்பு பட்டதாரியான இந்நாவலாசிரியர் கதையின் ஓட்டத்தோடு ஆங்காங்கு இலக்கிய பாடல் வரிகளையும் ஆன்மீக விடயங்களையும் சேர்த்து சுவை கூட்டியிருக்கிறார். கதையோடு நமது நவீன கால வரலாற்றையும் புரிந்து கொள்ள உதவுகிற இப்புதுமையான நாவல் நமது இளம் சமுதாயம் விசேடமாக புரிந்து கொள்வதற்கு நிறையவே விடயங்களை கொண்டிருக்கிறது என்பதனை விசேடமாக குறிப்பிடலாம். இந்நூலாசிரியர் மேலும் இது போன்ற ஆக்கங்களை படைப்பது நவீன நாவல் உலகிற்கு சிறப்பு சேர்க்கும். இந்நூலுக்கான முன்னுரையை தமிழ் பேராசிரியர் முனைவர் மு. இளங்கோவனும் வாழ்த்துரையை பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் துரை மனோகரனும் வழங்கியுள்ளனர். நன்றி.